Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு ஸ்பெஷல் ட்ரேடிங் செஷன்ல நடந்த மார்க்கெட்ல நடந்த செய்திகளையும் மற்றும் நிஃப்டியோட லெவல்ஸையும் பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு சென்செக்ஸ் வந்து க்ளோஸ் ஆனது 73,806 புள்ளிகள் வரைக்கும் போயிருக்கு. அதாவது ஃபிளாட்டாக தான் முடிஞ்சிருக்கு. நிஃப்டி 50யும் க்ளோஸ் ஆனது 22,378 புள்ளிகளாக க்ளோஸ் ஆயிருக்கு. அதுவுமே ஃபிளாட்டாக தான் முடிஞ்சிருக்கு. நிஃப்டி பேங்க்கும் 47,297 புள்ளிகளை தொட்டு ஃபிளாட்டாக முடிஞ்சிருக்கு. நிஃப்டி மிட் கேப் 100-உம் 49,153 புள்ளிகளை தொட்டு ஃபிளாட்டாக முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு என்எஸ்சி இண்டெக்ஸில் 50 ஷேரு ஆல் டைம் ஹையை டச் பண்ணியிருக்கு. அந்த செய்தி மணி கண்ட்ரோல் மூலியமா செய்தி வெளியாயிருக்கு. அடுத்ததா நிஃப்டி கெய்னர்ஸ்ல எஃப்அண்டோ ஸ்டாக்ல IEX, Aurobindo pharma, Havells India, Tata ஸ்டீலா எடுத்திருக்காங்க. நிஃப்டி லூசர்ஸ் எஃப்அண்டோ ஸ்டாக்ல இன்ஃபோ எட்ஜ், மெட்ரோபாலிஸ், M&M, Coromandel industries. அடுத்ததா சில இண்டிவிஜுவல் ஸ்டாக் செய்திகளை பற்றி பார்ப்போம். திரிவேணி டர்பின்க்கு மோதிலால் ஓஸ்வால் வந்து டார்கெட்டா 570-ஆ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. யுஎன்ஓ மிண்டாக்கு ஜியோசிட் பார்வையில் டார்கெட்டா 792 வரைக்கும் போகலான்னு செய்தி வெளியாயிருக்கு. ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் வந்து இத்தாலியில இருக்கிற இத்தாலி கவர்மெண்ட்ல இருக்கிற டாடா ஸ்டீல் கம்பெனியோட அக்ரிமெண்ட் போட்டதாகவும் அதோட மதிப்பு வந்து 143 மில்லியனாகவும் இந்தியன் மதிப்புல 1281 கோடியாகவும் இந்த கம்பெனியை திரும்ப ரீஸ்டார்ட் பண்ண போறதா செய்தி வெளியாயிருக்கு. ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் லைஃப் இன்சூரன்ஸ் வந்து ஸ்டார் ஹெல்த் அலைடு லைஃப் இன்சூரன்ஸை பல்க் டீலா வாங்கியிருக்கிறதா செய்தி வெளியாயிருக்கு. இது வந்து ஃபாரின் இன்வெஸ்டர் வந்து அவங்களோட ஸ்டேக்கை வித்ததுனால இவங்க வாங்கியதா செய்தி வெளியாயிருக்கு. ஆர்கே சுவாமி ஐபிஓ வந்து ஐபிஓ சைஸ் வந்து 424 கோடி.
இது வந்து கம்மிங் வீக்கில் வரும்போது, அதாவது மார்ச் 4லேருந்து மார்ச் 6 வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணலாம். இது வந்து மார்ச் 1ஆம் தேதி 187 கோடிக்கு இன்வெஸ்டர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணதா செய்தி வெளியாயிருக்கு. சிப்லா வந்து இன்னைக்கு ஸ்பெஷல் ட்ரேடிங் செஷனில் கெயின் ஆனதுக்கு அவங்க யூஎஸ்எஃப்டிஏ வந்து இன்ஃபெக்ஷன் வச்சு அந்த சோதனையில் அவங்க வெற்றி பெற்றதுனால இன்னைக்கு ஸ்பெஷல் ட்ரேடிங் செஷனில் சிப்லா ஸ்டாக் வந்து கெயின் ஆயிருக்கு. சொமோட்டோ வந்து இன்னைக்கு ஆல் டைம் ஹையாக டச் பண்ணியிருக்கு. அதாவது கடந்த 1 இயரில் 200% வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. பேடிஎம் பேமெண்ட் பேங்க்ல இன்னைக்கு அதாவது கவர்மெண்ட் வந்து இந்த ஃபினான்சியல் இன்டெலிஜென்ட் யூனிட் இந்தியா வந்து ஃபைன் போட்டிருக்காங்க. அதாவது அமௌண்ட் வந்து 5.49 கோடியா செய்தி வெளியாயிருக்கு. அவங்களோட இஷ்யூனால இந்த ஃபைன் போட்டதா செய்தி வெளியாயிருக்கு. இந்த ஃபினான்சியல் இன்டெலிஜென்ட் யூனிட் வந்து அவங்களுக்கு ஃபைனா 5.49 கோடி அபராதம் விதிச்சிருக்காங்க. இதனால இன்னைக்கு இந்த ஸ்டாக்கு ஸ்பெஷல் ட்ரேடிங் செஷன்ல 2% வந்து டவுன் ஆயிருக்கு. இந்துஸ்தான் கொக்கோ கோலா கம்பெனி வந்து மத்திய பிரதேசத்துல ஒரு புதுசா நியூவா ப்ராஜெக்ட் ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறதா அதோட மதிப்பு வந்து 350 கோடின்னு மணி கண்ட்ரோல் மூலியமா செய்தி வெளியாயிருக்கு. அப்கமிங் ஐபிஓ வந்து Crystal Integrated Services, Phule E Stock Broking, Global Snacks, Srikarni Fabcom, JC Chemicals, Sola Machinery, VR Infraspace, Trust Fintech, Arcosami IPO, MobiKwik இந்த ஸ்டாக்லாம் அப்கமிங் ஐபிஓ லிஸ்ட்ல இருக்கு. எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது ஸ்டாக்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா உங்களுடைய ஃபினான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.